இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வெளியூர்ல வேலை பார்க்கறதுனால இவ வேற ஒருத்தன் கூட கள்ள தொடர்புல இருக்கா. இவளோட மாமியாருமே உடம்பு முடியாம படுத்து படுக்கே இருக்காங்க. அது இவளுக்கு ரொம்பவே டிஸ்டர்பன்ஸா இருக்கிறதுனால அவனோட கள்ளக்காதலன் கால் பண்ணி வர வச்சு மாமியார் போட்டு தள்ள ரெண்டு பேர் பிளான் போடுறாங்க. சோ தடை எதுவும் இருக்கக்கூடாதுன்னு ஈர துணி வச்சு மாமியார் முழிச்சிருக்கும் போதே கழுத்து நெரிச்சு துடிக்க துடிக்க கொலை பண்ணிடுறாங்க. கொலையை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டு இப்ப இவன் வெளியே அனுப்ப வந்து பார்த்தா வீட்டோட எல்லா கதவும் பூட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாம வீட்டோட ஃபியூஸுமே காணா போயிருக்கு. இந்த ரெண்டையும் பண்ணது வேற யாரும் கிடையாது, மாமனார் தான். ஏன்னா அவரு திடீர்னு எந்திரிச்சு அவரோட மனைவியை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போயிருப்பாரு. அங்க போய் பார்த்தா இறந்து கிடக்கிற மனைவியை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்றாரு. இது மருமகள் கிட்ட சொல்லலாம்னு வரும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டு இவங்க தான் கொலை பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறாரு. உடனே மகனுக்கு கால் பண்ணி நாளை காலையில என்ன வேலை இருந்தாலும் இங்க வந்துரு, எந்த கேள்வியும் கேட்காதன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு. மருமகக்காரி மாமனார் ரூமுக்கு போய் பாக்குறா, பார்த்தா அவர் அங்க இல்ல. உடனே கள்ளக்காதலன் கிட்ட அவருக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சிருச்சு போல, அதனால அவரையுமே கொலை பண்ணிடலாம், என் கூட மட்டும் இருன்னு சொல்லிட்டு இருப்பா. அதையுமே இவரு ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு தான் இருப்பாரு. சோ மக்களே, இதோட பார்ட் டூ இருக்கு, வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.